மாலை வேளையில் வீட்டில் விளக்கேற்றணும், அது ரொம்ப முக்கியம். கடன் சார்ந்த பிரச்சனைக்கு மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி வீட்டுக்குள்ளே வர விஷயமும் அந்த விளக்கில் உண்டு. ஆறு மணிக்கு அந்த அந்தி சாயிர வேளையில் தான் பொதுவாக விளக்கு ஏற்றுவாங்க. இந்த விளக்கு ஏற்றுற சமயத்தில் டிவியில் வேறு ஏதாவது விஷயங்கள் போகக்கூடாது. வேறு ஏதாவது விஷயம்னா இன்றைக்கி நிறைய பார்த்தீங்கன்னா அந்த மாமியார் மருமகள் சண்டை, இந்த மாதிரி பிரச்சனை, நிறைய சீரியல்ஸில் ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இருந்தாலும் வன்மமான பல விஷயங்கள் ஓடுது.
சீரியல்ஸ்.
மனசுக்கு வருத்தமான விஷயந்தான். நீங்கள் விளக்கு ஏற்றம் போகும்போதாவது அந்த விஷயத்தை தவிர்த்துடணும்.
ம்.
இப்படி இல்லைன்னா உங்கள் வாசப்படியில் தேவதைகள் இருக்கும். நீங்கள் விளக்கு ஏற்றினோடனே தேவதைகளை வந்து பார்ப்பாங்க, ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, அப்படியே ஆகட்டும்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
ம்.
இந்த பிரபஞ்சத்துக்கும் ஆமாம், இப்போ இறைவனுக்கும் பிரபஞ்சத்துக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் என்னென்னா, பிரபஞ்சத்துக்கு அப்படியே ஆகட்டும் தான்.
என்ன என்ன சத்தங்கள் கேக்குதோ? ம்.
அவங்களுக்கு வேறு எதுவும் தெரியாது. இங்கே கேட்ட இவ வரத்துன்னா அப்படியே ஆகட்டும்னு சொல்லுவாங்க.